உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். நான் உங்கள் நண்பன் சரவணன். பொதுவாக சேமிப்புங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இன்னைக்கு ஒவ்வொருத்தரும் எதை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கோம்? நம்ம குழந்தைகளோட எதிர்காலத்தை நோக்கி தான் நம்ம ஓடிக்கிட்டு இருக்கோம். அப்போ நம்ம குழந்தைகளோட எதிர்காலத்திற்கான ஒரு பாதுகாப்பான ஒரு விஷயம் வேண்டும். இன்னைக்கு மனித உலகம் இருக்கக்கூடியதுல ஒரு நம்பிக்கை இல்லாத உலகத்தில் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா திடீர் திடீர்னு ஏதோ புது புது வைரஸ்லாம் வருது. கொரோனா காலகட்டம்லாம் நம்ம எவ்வளவு அனுபவப்பட்டிருப்போம். இப்படியான ஒரு சூழல்ல நம்பிக்கை இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கும்போது நம்ம இருக்கும்போதே அவர்களுக்கான ஒரு பாதுகாப்பை என்ன நம்ம செய்கிறது? அவர்கள் படிக்கிற காலத்திலேயோ திருமணம் செய்து கொடுக்கக்கூடிய காலத்திலேயோ வந்துட்டு அந்த நேரத்துல நம்ம வந்து பணத்திற்காக இன்னைக்கு இருக்க காலகட்டம் மாதிரி அன்னைக்கு இருக்குமா? ஸோ அன்னைக்கு எப்படியாக வந்துட்டு இந்த உலகம் மாறப்போகுது தெரியாது. ஏன்னா பலவித மாற்றங்களை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கு. அன்னைக்கு ஏதோ ஒரு பெரிய கஷ்டத்துல மாட்டிடக்கூடாது. அப்ப நம்மளுடைய நம்பிக்கை, நம்மளுடைய எதிர்காலம், அவர்கள் வந்துட்டு படிக்கும் போது அவர்களுக்கான தேவையை யாரிடமும் கையேந்தாமல் எங்கும் அலையாமல் அவர்களுக்கு கொடுக்கணும். இதுல வந்துட்டு இந்த எஜுகேஷன் லோன்லாம் வந்துட்டு வாங்கி படிக்க வைக்கிறவங்க இருக்கிறாங்க. அந்த லோனை வாங்கிட்டு அதுக்கப்புறம் அந்த லோனை கட்ட முடியாம அது வந்து காலம் தாழ்த்த தாழ்த்த அந்த பேட்டப்ஸை வந்துட்டு வரா கடனை ஆகிடக்கூடாதுன்னு அதை வசூல் பண்றதுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு ஏஜென்ட் மூலியமா அதற்கு கொடுக்கக்கூடிய டார்ச்சர்னு ஒன்று இருக்கு பாருங்க. ஐயோ, அதெல்லாம் பெரும் கொடுமைங்க. அப்படியான ஒரு நிலையில இன்னைக்கு வாழ்ந்துகிட்டு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல இருக்கும்போதே நம்ம குழந்தைக்கு எதையாவது ஒரு நல்ல விஷயத்தை செஞ்சு கொடுத்துட்டு போயிடணும். ஆனா இப்படியான ஒரு நல்ல விஷயமான ஒரு பாலிசியை ஒன்று பார்த்தேன். அதாவது LICல ஜீவன் தருண் அப்படிங்கிற ஒரு பாலிசிங்க. 734 அந்த பாலிசி நம்பரு. ஸோ உண்மையிலேயே LICல பலவித அட்ராக்டிவான பாலிசிகள் இன்னைக்கு இருக்குது. ஏன்னா முன்பெல்லாம் LICனாலே ஏதோ வேற ஒரு பிம்பம் இருந்துச்சு. இன்னைக்கு அப்படி இல்லை. இன்னைக்கு எல்லாமே மாறிடுச்சு. ஸோ இன்னைக்கு காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி LICயுமே பலவிதமான திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அப்படியான ஒரு திட்டம் தான் ஜீவன் தருண் பாலிசிங்கிறது. இதை நான் இந்த சேனல்ல நம்ம சேனல் நம்ம சொல்றதுல உண்மையில நான் வந்துட்டு சந்தோஷப்படுறேன். இப்படியான விஷயங்கள் இருக்குதுன்னு நமக்கு தெரிஞ்சால்தான் நம்ம வந்துட்டு அதை நோக்கி நம்ம குழந்தைகளோட எதிர்காலத்தை நோக்கி நம்ம போவோம். ஸோ அதற்காக தான் இந்த பதிவு. பிறந்து 30 நாள் ஆன குழந்தையிலிருந்து 12 வயது வரைக்கும் உள்ள குழந்தைகளுக்கான ஒரு பாலிசி. 30 நாள் குழந்தையிலிருந்து 12 வயசு வரைக்கும் உள்ள குழந்தைகளுக்கு இது பயன்பெறக்கூடியதுன்னா உண்மையில நல்ல பாலிசியாக தானே இருக்கும். ஸோ இதுல ஏதோ பெனிஃபிட் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மினிமம் வந்துட்டு 2 லட்சம் சம் அஷூர்டு, ரைட்டுங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 20 வயசு வரைக்கும் நீங்கள் கட்டலாம். 20 வயசுன்னா இப்போ பிறந்து 30 நாள் குழந்தைக்கு 20 வயசுங்கிற போது 19 வயசு வரையும் கட்டலாம். 12 வயசு பையனுக்கு நான் வந்து பாலிசி போட்டால் 20 வயசுங்கிற போது அது 32 வயசு வரையும் கட்டணுமோ அப்படிங்கிற கேள்வி வருதா? இல்லை. அதுதான் இங்கே வந்துட்டு இந்த பாலிசியில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்பெஷாலிட்டி. என்னன்னு பார்த்தீங்கன்னா 12 வயசு குழந்தைன்னா 8 வருஷம் தான் கட்ட போறீங்க. இதே 10 வயசு குழந்தைன்னா 10 வருஷம் தான் கட்ட போறீங்க. ஸோ இப்படியாக பிறந்த 30 நாளே ஆன குழந்தைக்கு வந்துட்டு 20 வருஷம், 1 வயசு குழந்தைக்கு 19 வருஷம், 2 வயசு குழந்தைக்கு 18 வருஷம், இப்படி குறைஞ்சிக்கிட்டே வரும். நீங்க கட்டக்கூடிய பிரீமியம் பேமெண்ட் கட்டக்கூடியது வருஷம் வந்துட்டு குறைஞ்சிக்கிட்டே வரும். அப்ப என்னன்னா இதோடைய நோக்கம் என்னன்னா 19 வயசு வரைக்கும் தான் நீங்க இதற்கான பாலிசி தொகை கட்ட போறீங்க. அதுக்கப்புறம் 20வது வயசுல இருந்து உங்களுக்கு ரிட்டர்ன். இதோட மெச்சூரிட்டி இயர் பார்த்தீங்கன்னா 25 வயசு. அப்போ 25 வயசுக்குள்ள உங்களுக்கான இந்த மெச்சூரிட்டியை நீங்க எடுத்துடலாம். அப்போ பாருங்க, 20 வயசுல இருந்து 25 வருஷம் வரைக்கும், அதாவது 6 வருஷத்துக்கு உங்களுக்கு ரிட்டர்ன் கிடைக்குது. எப்படியாக அந்த ரிட்டர்ன் கிடைக்குது பாருங்க. 2 லட்சம் சம் அஷ்யூர்டு கட்டிக்கிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த 20வது வருஷத்துல இருந்து உங்களுக்கு ரிட்டர்ன் எப்படி, 20வது வருஷத்துல 30,000 கிடைக்கும், 21லயும் 30,000, 22ல 30,000, 23ல 30,000, 24வது வயசுல 30,000. இப்போ இந்த 5 வருடமும் 30,000 30,000 உங்களுக்கு கிடைக்கும். நான் எவ்வளவு சொல்றேன், சம் அஷ்யூர்டு 2 லட்சம் குறைந்தபட்சமா நீங்க கட்டியிருக்கக்கூடிய அந்த தொகைக்கு நான் சொல்றேன், ரைட்டுங்களா? அதிகபட்சம்ங்கிற போது இதோடைய ரிட்டர்ன் வந்துட்டு வேற மாதிரி இருக்கும். அடுத்து 25 தானே இதற்கான மெச்சூரிட்டி. அந்த 25வது வருஷம் உங்களோட மெச்சூரிட்டி அமௌண்ட் எவ்வளவு வரும்னா, 6வது வருஷத்துல 3,65,000 உங்களுக்கு மெச்சூரிட்டி தொகை வருது. ஸோ இப்படியாக 6 தவணையா, ஏன் இதை வந்துட்டு 6 தவணையா கொடுக்குறாங்க, என்ன 20வது வயசுல இருந்து கொடுக்குறாங்களே, நல்லா யோசிச்சு பாருங்க. 20வது வயசு இந்த காலகட்டத்துல தான் அந்த குழந்தை வந்துட்டு ஹையர் ஸ்டடி படிக்கக்கூடிய காலகட்டம். அப்ப ஹையர் ஸ்டடி படிக்கும்போது இருக்கக்கூடிய அந்த பார்டன் இருக்கு இல்லையா, அவங்க படிக்க வேண்டிய அந்த ஸ்டடி இதனால பாதிப்படைஞ்சிடக்கூடாது, பணமே ஒரு காரணமா அவங்க படிக்கக்கூடிய ஸ்டடி காரணமாயிடக்கூடாது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக இந்த ஜீவன் தருண் இந்த பாலிசி வந்துட்டு இப்படியான வாய்ப்பு இந்த 20ல இருந்து 25 வயசுக்குள்ள வந்துட்டு இந்த பாதுகாப்பை கொடுக்குறாங்க. அந்த காலகட்டத்தான திருமண வயதும், அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், அந்த திருமண வயதுல இன்னைக்கு நகையெல்லாம் விற்கிற விலையை பார்த்தீங்கன்னா எப்படிதான் வந்துட்டு கல்யாண காட்சிகள் பண்றதுன்னு பயந்து போய் இன்னைக்கு பல பெற்றோர்கள் இருக்காங்க. ஸோ அப்படியான காலகட்டத்தில் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. திருமண காலகட்டம் அதுக்கு வந்துட்டு பயன் தரக்கூடிய ஒரு திட்டம் இந்த ஜீவன் தருண் திட்டம் வந்து இருக்குது. ரிட்டர்ன்ங்கிறது ஓகே, ஆனால் இது மட்டும்தான் இதுல இருக்கா அப்படின்னா, பொதுவாக ஒரு இன்சூரன்ஸ்ல என்னென்ன விடயங்கள் நீங்க எதிர்பார்ப்பீங்களோ, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் இன்சூரன்ஸ் கவரேஜ் இருக்கு இல்லையா, சம் அஷ்யூர்டாக இருக்கட்டும், அக்யூர்டு போனஸாக இருக்கட்டும், அது எல்லாமே இதில் கிடைக்குது. இது மட்டும் இல்லைங்க, இப்போ நீங்கள் வந்துட்டு ஒரு வருஷம் நீங்கள் இதை கட்டிடுறீங்க. இந்த ஒரு வருஷம் கட்டினதுக்கு அப்புறம் இல்லை என்னால் இதை வந்து கண்டினியூவாக கட்ட முடியலை அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த பணத்தை திருப்பியும் வாங்க முடியும். அதோடு மட்டும் இல்லைங்க, லோன் அவைலபிள் இருக்குது, ரைட்டுங்களா? அப்போ நீங்கள் ஒரு வருஷம் கட்டிட்டீங்கன்னா ரெண்டாவது வருஷத்துலேருந்து அதற்கு தகுந்தாற் போல் அந்த லோனும் வந்துட்டு இதில் நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இந்த ஃபெசிலிட்டியும் வந்துட்டு இந்த ஜீவன் தருண் பாலிசியில் வந்துட்டு இருக்குது. அப்போ நம்ம நினைக்கிறோம் ஏதோ ஒரு பாலிசியை போடுறோம், அந்த குழந்தை படிக்கிற காலகட்டத்தில் பயன்படும் அவ்வளோதானே அப்படின்னு நினைக்கிறோம். இல்லை, இதில் அனைத்து விஷயங்களும், அதாவது பார்த்தீங்கன்னா நார்மல் கவரேஜ் இருக்குது, ஆக்சிடென்ட் கவரேஜ் இருக்குது, லோன் இது இருக்குது, இந்த ஃபெசிலிட்டிலாம் இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு பாலிசி. இந்த பாலிசி உங்கள்கிட்ட வந்துட்டு நான் கொண்டு வந்ததில் உண்மையிலே பெருமைப்படுறேன். இதில் சில பேருக்கு இந்த பாலிசி கட்டையில் ஒரு சிக்கல் இருக்கு. நான் மந்த்லியாக கட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லை குவார்டர்லியாக கட்டிக்கிறேன், ஆஃப்லியாக கட்டிக்கிறேன், இயராக கட்டிக்கிறேன்னு இருக்குது. இந்த மந்த்லியாக கட்டிக்கிறேன் குவார்டர்லியாக கட்டிக்கிறேன்னு சொல்லும்போது, ஏன்னா ஒரு வருஷம் கட்டாயம் கட்டினா தான் நமக்கு வந்துட்டு அந்த பணத்தை அந்த க்ளோஸ் பண்ணிட்டு கூட அந்த பணத்தை எடுக்க முடியும். என்னால் தொடர்ந்து கட்ட முடியலை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மந்த்லியாவோ இல்லை குவார்டர்லியாவோ நீங்கள் கட்டுறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஒருவேளை அதை கட்ட முடியாமல் போச்சு, ஒரு 3 டியூ நீங்கள் கட்டிட்டீங்க குவார்டர்லியாக, 4வது டியூ நீங்கள் கட்ட முடியாமல் போச்சுன்னா அந்த பணத்தை உங்களால் எடுக்க முடியாது. அப்போ ஒரு வருஷம் கட்டியிருக்கணும். இதுக்காக தான் என்னென்னா பொதுவாக நம்ம சொல்கிறது என்னென்னா இயர்ஸ் ஒன்ஸாக கட்டுங்க. இப்போ இயர்ஸ் ஒன்னாக கட்டும்போது என்ன ஆகும், ஒரு வருஷம் இது கட்டியாச்சு, அப்போ நமக்கு வந்து சேஃப்டி. அடுத்து நம்ம வந்துட்டு கட்டினாலும் கட்டலைனாலும் அந்த பணத்தை எடுத்தாலும் இல்லைன்னா அதை கண்டினியூ பண்ண போகிறோம் அப்படிங்கிற ஒரு மனநிலை வந்துடும். இல்லைன்னா ஆஃப் இயர்லியாக கூட நீங்கள் கட்டலாம், ரைட்டுங்களா? இது இப்போ பொதுவாக பாலிசிக்கே நம்ம செய்யக்கூடிய விஷயம். இதை நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. இப்போ இந்த 2 லட்சம் சொல்லிட்டேன் இல்லையா, இப்போ குறைஞ்சபட்சம் 2 லட்சம் அப்படிங்கிற போது எவ்வளவு வந்துட போகுது அப்படின்னு உங்களுக்கு தோணும். அதாவது 1,99,038 ரூபா தான் இந்த 2 லட்சம் சம்மேஸ்வருக்கு நீங்கள் பிரீமியமே கட்ட போறீங்க. ஆனால் உங்களுக்கு ரிட்டர்ன் எவ்வளோ தெரியுமா வருது? 6 தவணையாக வருது இல்லையா, 5,15,000 வந்துட்டு உங்களுக்கு ரிட்டர்ன் வருது, ரைட்டுங்களா? ஸோ இது வந்துட்டு இந்த குறைஞ்சபட்சம் இந்த 2 லட்சம் சொல்றதுக்காக நான் இந்த விஷயத்த சொல்கிறேன், ரைட்டுங்களா? இதில் இதுக்கு வந்துட்டு இயர்லியாக கட்டினீங்கன்னா ஃபஸ்ட்டு இயரில் வந்துட்டு 10,159 ரூபா கட்டுவீங்க. அதுக்கப்புறம் செகண்ட் இயர்ல வந்துட்டு அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். அதே ஹாஃப் இயர்லிங்கிற போது 5,131 ரூபா, அதே குவார்டர்லிங்கிற போது 2,592 ரூபா, அதே மந்த்லிங்கிற போது 864 ரூபா. ஸோ இப்படியாக இந்த குறைந்த பட்சத்துக்கு நான் சொல்றேன், அதிகபட்சம்ங்கிற போது உங்களுக்கு அது மாறும். இது வந்துட்டு பிறந்து 30 நாளே ஆன குழந்தைக்கானது நான் சொல்றக்கூடிய இந்த இது. அதே சமயசூடு 2 லட்சத்துக்கு 12 வயசு குழந்தைக்குன்னு வச்சுக்கோங்க, எத்தனை வருஷம் கட்டணும்? 8 வருஷம் நீங்கள் பிரீமியம் கட்டணும். இதோட டேம் வந்துட்டு 13 வருஷம் தான். ஏன்னா அதுக்கு 25 வருஷம், இதுக்கு 13. ஏன்னா 19 வயசு தானே, அது வரைக்கும் தான் நீங்கள் கட்ட போறீங்க, ரைட்டுங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் இயர்லி வந்துட்டு அந்த 2 லட்சம் நான் சம்மர் 2 லட்சம் குறைந்தபட்ச விஷயத்துக்கு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இயர்லி வந்துட்டு நீங்கள் கட்டக்கூடியது 26,298 ரூபா. அதே வந்துட்டு ஹாஃப் இயர்லிக்கு வந்துட்டு 13,284 ரூபா. இது எல்லாமே வந்து ஜிஎஸ்டி சேர்த்து நான் சொல்கிறேன், ரைட்டுங்களா? குவார்டர்லிக்கு வந்துட்டு 6,709, அதே மந்த்லிக்கு வந்துட்டு 2,236. என்னங்க பிறந்து 30 நாள் ஆன குழந்தைக்கு வந்துட்டு கம்மியாக சொன்னீங்க, இப்போ 12 வயசு குழந்தைக்கு அதிகமாக சொல்கிறீங்களே அப்படின்னு தோணுதா? டேம் இருக்கு இல்லையா, ஏன்னா 8 வருஷம் தானே நீங்கள் கட்டுறீங்க அப்படிங்கிற போது அதுக்கு தகுந்த மாதிரி அந்த அமௌண்ட்டு கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும் இல்லையா? இதில் வந்துட்டு பெரிய அளவிற்கான உங்களுக்கு டிஃப்ரெண்ட் இல்லை. நம்ம குழந்தைக்கு நம்ம ஏதோ ஒரு பாதுகாப்புக்காக தானே இதை பண்ணுறோம். ஸோ அப்போ இந்த 2 லட்சம்ங்கிறது நான் குறைந்தபட்சத்துக்கு சொல்கிறேன். நீங்கள் அதிகபட்சமாக ஒரு 3 லட்சம் 5 லட்சம் அப்படி நீங்கள் பிறந்த குழந்தைக்கு ஒரு 30,000 வந்துட்டு பிரீமியம் நான் இயர்லி பிரீமியம் கட்டுறேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த 20 வருஷத்துல நீங்கள் கட்டக்கூடிய தொகை எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா 5,75,813 ரூபா நீங்கள் கட்டி வைங்க. இதுக்கு ரிட்டர்ன் எவ்வளவுமா கிடைக்குது? 15,70,750 ரூபா கிடைக்குது. அதை நீங்கள் ஆஃப் இயர்லி இல்லை ஆனுவலாக கட்டுறதுக்கு முயற்சி செய்யுங்க, ரைட்டுங்களா? ஸோ இப்படியான ஒரு நல்ல ஒரு பாலிசி எல்ஐசியில் இருக்குது. இதை உங்கள் கூட கொண்டாந்து சேர்த்ததுல உண்மையாக நான் பெருமைப்படுறேன். இந்த பதிவை வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்க. யாரோ ஒருவருக்கு ஏன்னா இருக்கும் காலகட்டத்திலே நம்ம ஏதாவது ஒரு நல்லதை நம்ம பிள்ளைக்கு செய்யணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு பல உறவுகள் வந்துட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கான எங்கே இன்வெஸ்ட் பண்றதுன்னு தெரியாம அவங்க முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு உங்களுக்கு பயன் இல்லாமல் யாரோ ஒருவருக்கு இது பயன்படும் அப்படிங்கிறதுனால இதை ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்லதொரு வாய்ப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.